Ola, Uber இது போன்ற நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இஷ்டத்துக்கு ஒரு இடத்துக்கு இப்போ 100 ரூபா போகிற இடத்துல 200 ரூபா வாங்குறது அப்படின்றது 1.5ன்னு சொல்லுவோம். நைட் டைமில் ஆட்டோக்கு எப்பயுமே 1.5 ஃபேர் இருக்குது. 100 ரூபா போகிற இடத்துக்கு 300 ரூபா வாங்க வைக்கிறது அல்லது 400 ரூபா வாங்க வைக்கிறது. எத்தனை புகார்கள் இந்த ola uber நிறுவனங்களுக்கு எதிராக தமிழக போக்குவரத்து துறையில் வந்திருக்கு, பொதுமக்கள்கிட்ட வந்திருக்கு, தொழிலாளர்கள்ட்ட வந்திருக்கு. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? ஆட்டோக்களுக்கு கட்டணம் நிர்ணயம் செய்து கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிப்போச்சு. கடந்த அரசு வந்து எங்களுக்கு அதை உதவியே செய்யலை. திமுக மாறுச்சுன்னா உதவி செய்யும் அப்படின்னு தான் நாங்கள் நம்பினோம். ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்றும் இந்த 4 ஆண்டு காலத்தில் 2021 நவம்பர்லேருந்து எங்களுக்கு பதில் வருது. இது வரைக்கும் ரிட்டர்ன்லேயே வந்திருக்கு எழுத்துப்பூர்வமாகவே. ஆட்டோ மீட்டர் கட்டணம் நிர்ணயம் சம்பந்தமாக அரசு பரிசீலனையில் உள்ளது. பேருக்குன்னு 4 பஸ்ஸில் ஏறி இறங்குறது. எல்லா அமைச்சர் எப்படி செயல்பட்டாங்களோ அதே மாதிரி இவரும் போக்குவரத்துறைனா பஸ் பஸ்ஸாக ஏறி இறங்க வேண்டியது. அதை விட்டால் என்ன பண்ணுறதுனா, இன்றைக்கி அடுத்து ஆட்சி அமைஞ்சால் நம்ம பொறுப்பை பிடிக்கணும். லாரி இப்போ சைடில் போன லாரி தட்டி அங்கேயே ஸ்பாட் அவுட், 12:35க்கு மரணம். அந்த குடும்பத்தை ஒரு வருஷமாக அலைய விட்டு உங்களுக்கு கிளைம் கிடையாது. இப்படி ஒரு வேடிக்கையான ஒரு இதை விஷயத்தை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு உயிர் விஷயத்தில் ஏன் கிளைம் கிடையாதுன்னா, அவர் காரை விட்டு இறங்கி நின்றார். காருக்குள்ளே இருந்தால் தான் நான் கிளைம் கொடுப்பேன், காருக்குள்ளே இருந்தால் தான் எங்களுக்கு டிரைவர் ஆக்சிடென்ட் பாலிசி இருக்குமே, கவர் இருக்குமே, பிஏ இருக்குமே, நாங்கள் அதில் கவர் பண்ணிட்டு போயிடுவோமே. ஒரு காமெடியான நடவடிக்கைகளை எப்பயுமே பண்ணுறது. மேக்ஸி கேப் வாகனங்களுக்கு ஆயுட்கால வரின்னாங்க. எல்லாத்துக்கும் குவார்டர் டேக்ஸ் தான் கட்டுவாங்க, 3 மாதத்துக்கு ஒரு தடவை டேக்ஸ். ஆயுட்கால வரின்னு மாற்றி என்ன பண்ணிட்டாங்க, இஷ்டத்துக்கு வசூல் பண்ணிட்டாங்க Tamil Nadu டில். எதையுமே ஒரு முன்னெச்சரிக்கையாக யோசித்து செய்யறதில்ல. போக்குவரத்து துறை என்பது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாநில அரசுலையும் இல்லாமல் மத்திய அரசுலையும் இல்லாமல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. எந்த விஷயத்தையும் முன்னெச்சரிக்கையாக கவனித்து செய்யணும், செய்யாமல் பண்ணிட்டாங்க. மத்திய அரசு மேக்ஸி கேப்னு ஒரு கேட்டகரியே இல்லைன்றாங்க. இப்போ இதில் ஏன் இந்த அளவுக்கு அரசியல் பண்ணுறாங்க அப்படின்றது ஏழை தொழிலாளிகளால் புரிஞ்சுக்க முடியல. அதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இன்னைக்கு இருக்குது. வரக்கூடிய 2026 தேர்தலை திமுகவும் அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் முதலமைச்சரும் கவனத்தில் வச்சுக்கணும். 9, 10 இந்த ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு அனைத்து ஓட்டுநர் கூட்டமைப்பு சங்கத்தின் சார்பாக முடிவெடுத்திருக்கிறோம். TEXI na and நம்ம யாத்திரையை மட்டும் தான் நாங்கள் முழுமையாக இயக்க போகிறோம்.
வணக்கம் savukku media நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அனைத்து ஓட்டுநர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ஜாகிர் ஹுசைன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தீர்க்க முடியாத பிரச்சனையாக Tamil Nadu டில் இருப்பது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதில் ஒரு பிரச்சனை வந்து ஓட்டுநர்கள், அதாவது வாடகைக்கு கார் மற்றும் ஆட்டோ வந்து ஓட்டுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கட்டணத்தை உயர்த்த வேண்டும், எங்களுக்கு வந்து இந்த வருமானம் பத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கோரிக்கையை வச்சுட்டு வராங்க. சமீபத்தில் வந்து ஆட்டோ ஓட்டுநர்களின் அந்த கூட்டமைப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்கனவே வந்து சரி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது ஒரு கட்டணத்தை நிர்ணயம் பண்ணாங்க. அந்த அந்த கட்டணம் வந்து தற்பொழுது தான் வந்து அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் அந்த ஒருங்கிணைப்பு இருக்குல்ல கூட்டமைப்பு, அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. சமீபத்தில் ஓலா மற்றும் uber ஆகிய நிறுவனங்களுக்கு எதிராக ஓட்டுநர்கள் வந்து மிகப்பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க.
ஆட்டோ மற்றும் கால் டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி கோரிக்கைகள் அவங்க வச்சுட்டு இருக்காங்க?
கூட்டமைப்பு அப்படின்றது நாங்கள் உள்ளடக்கிய அந்த கூட்டமைப்பு தான். அந்த கூட்டமைப்பை வந்து நாங்கள் தான் வழிநடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த கூட்டமைப்பில் வெகுநாள் கோரிக்கையாக, இன்றைக்கி நேற்று கிடையாது, 2013 ஆட்டோமீட்டர் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டது. கிலோமீட்டருக்கு 12 ரூபா, பேஸ் பர் 1.8 கிலோமீட்டருக்கு 25 ரூபான்றதை நிர்ணயம் செஞ்சாங்க. இப்போ அந்த கட்டணத்தை கடந்த 10 ஆண்டுகள் ஆகிவிட்டது, அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் 10 ஆண்டுகளுக்கு மேலே, இன்றைக்கி 13 ஆண்டுகள் ஆகிப்போச்சு. 2021 ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர்கள், இந்த மாதிரி கால் டாக்ஸி ஓட்டுநர் தொழிலாளர்களுடைய மிக முக்கிய கோரிக்கையாக இருந்தது அந்த தேர்தல் நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ மீட்டர் கட்டணம் பிரதானமாக. அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா காக்கி சட்டையெல்லாம் போட்டுட்டு, இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் வந்து ஆட்டோக்களை ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வழங்குவது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை செஞ்சாங்க. பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு கொடுத்தாங்க. அதில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக ஆட்டோ வாங்கும்போது 10,000 மானியம் இது போன்ற விஷயங்கள்லாம் நடைமுறைப்படுத்தலை. அந்த வருத்தங்கள் இருக்கும்போதும் நாங்கள் பிரதானமாக எதிர்பார்த்தது ஆட்டோக்களுக்கு கட்டணம் நிர்ணயம் செய்து கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிப்போச்சு. கடந்த அரசு வந்து எங்களுக்கு அதை உதவியே செய்யலை. திமுக மாறுச்சுன்னா உதவி செய்யும் அப்படின்னு தான் நாங்கள் நம்பினோம். ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்றும் இந்த 4 ஆண்டு காலத்தில் ஏற்கனவே போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தாக ராஜகண்ணப்பன் அவர்கள், இப்போது இருக்கக்கூடிய எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள், இவங்கெல்லாம் பல தடவை சந்தித்து உரிமைக்குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் சரி, எங்கள் கூட்டமைப்பு சங்கங்களின் சார்பாகவும் சரி, எவ்வளோ தூரம் ரெக்வஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு நடுவில் 2021 உயர்நீதிமன்றமே இந்த ஆட்டோமீட்டர் கட்டணத்தை மாற்றி அமைச்சு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, பொதுமக்களும் இதில் வந்து ஓட்டுநர் தொழிலாளர்களும் பாதிக்கப்படுறாங்க, உடனடியாக இதை மாற்றி அமைங்க அப்படின்னு சொல்லி 2021லேருந்து 2023 வரைக்குமே ஒரு 3 முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றமே சொல்லிடுச்சு. அப்படி சொன்னதற்கு பின்பு இணை ஆணையர் SKM Sivakumaran அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டத்தை, ஆய்வு கூட்டத்தை போட்டு அதில் வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள், ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்க பிரதிநிதிகள், நாங்கள் உட்பட எல்லாரும் கருத்து கேட்புகள் கேட்கப்பட்டு, அதுக்கப்புறம் ஒரு பயணிகளுடைய கருத்து கேட்புகள் கேட்கப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் தமிழக அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அனுப்பப்பட்டு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்திய இணை ஆணையர் இன்றைக்கி கூடுதல் ஆணையர் ப்ரொமோஷனே ஆகிட்டார். எங்களுடைய ஆட்டோமீட்டர் கட்டண பிரச்சனை இன்றைக்கு வரைக்கும் தீர்க்கப்படலை. அன்னைக்கு இருந்த ஆவின் பால் விலை என்ன, அன்னைக்கு இருந்த அரசு பேருந்து கட்டணத்தினுடைய விலை என்ன, இவ்வளோ உயர்த்தி இருக்கக்கூடிய அரசு பெட்ரோல் கேஸ் விலைகள் இருக்குது.
எரிபொருளின் விலை இருக்குது.
இதெல்லாம் கணக்கில் பண்ணியிருக்கும்போது அன்னைக்கு இன்சூரன்ஸ் 3000 ரூபா போட்டால் போதும், இன்றைக்கி இன்சூரன்ஸ் 7000 ரூபா. ஆட்டோ இன்சூரன்ஸ், நான் சொல்கிறது ஆட்டோ இன்சூரன்ஸ் இன்றைக்கி 7000 ரூபா குறைந்தபட்சம். அன்றைக்கு ஆட்டோ விலை வந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்குள்ளே ஆட்டோ வாங்க முடியும். இன்றைக்கி ஒரு ஆட்டோ வாங்கணும்னா 3.5 லட்ச ரூபா வச்சாகணும். இவ்வளோ கட்டண உயர்வுகளுக்கு பின்பும் இன்றைக்கி தொழிலாளி, ஆட்டோ ஓட்டக்கூடிய தொழிலாளிகள் இவங்களாம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழை தொழிலாளிகள், இவங்க எல்லாருமே பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்கள் தான் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய தொழிலாளர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தன்னுடைய அடுத்த சூழ்நிலை, நம்மளுடைய பிள்ளைகளாவது நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு தான் உழைக்கிறாங்க. அன்னைக்கு வாங்கின கட்டணத்தை இன்றைக்கும் வாங்கினா எப்படி வாங்க முடியும்? இதை சாதகமாக பயன்படுத்திக்கக்கூடிய ola, uber இது போன்ற நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று அவங்களுக்கு வாகனங்கள், அதாவது டிமாண்டு கம்மியாக இருக்கும்போது, வாடிக்கையாளர் புக்கிங் கம்மியாக இருக்கும்போது அவங்க இஷ்டத்துக்கு 12 ரூபா அல்லது 9 ரூபா 8 ரூபா ரேட்டு கூட என்ன பண்ணுறதுன்னா ஆட்டோவை சவாரிக்கு அனுப்புறது. அதிகமாக டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அரசு 12 ரூபா சொல்லியிருக்கல, கட்டணம் நாங்களே வந்து இப்போ மாற்றி அமைச்சிருக்கோம். அந்த மாதிரி ஒரு நியாயமான கட்டணமாக கூட இல்லாமல் இஷ்டத்துக்கு ஒரு இடத்துக்கு இப்போ 100 ரூபா போகிற இடத்துல 200 ரூபா வாங்குறது அப்படின்றது 1.5ன்னு சொல்லுவோம். நைட் டைமில் ஆட்டோக்கு எப்பயுமே 1.5 ஃபேர் இருக்குது. 100 ரூபா போகிற இடத்துக்கு 300 ரூபா வாங்க வைக்கிறது அல்லது 400 ரூபா வாங்க வைக்கிறது. இந்த கட்டணமும் ஓட்டுநர்களுக்கு முழுமையாக போகுமா அப்படின்னா அதுவும் போகாது. அதில் கமிஷன் எடுக்க வேண்டியது, கிட்டத்தட்ட 25% வரைக்கும் கமிஷன் எடுக்கிறது. அதில் மூன்றாம் தரப்பு காப்பீடு அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை பிடிக்க வேண்டியது. இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து இந்த நிறுவனங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனால தான் நாங்கள் கடந்த 1/2/2025 முதல் எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக அனைத்து பொதுமக்களும் பயன்பெறக்கூடிய வகையில் குறைந்தபட்சம் 1.50க்கு 1.8 கிலோமீட்டருக்கு 50 ரூபாய் கட்டணமும், கூடுதல் கிலோமீட்டருக்கு 18 ரூபா கட்டணம்ன்றதையும் நாங்கள் நிர்ணயம் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். தமிழக அரசு கட்டணம் நிர்ணயம் செய்கிற வரைக்கும், தமிழக அரசு கட்டணம் நிர்ணயம் செஞ்சால் அரசு சொல்கிறத நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, இதில் என்ன பிரச்சனை இருக்குன்றதை போக்குவரத்துறை அமைச்சர் எங்களுக்கு சொல்ல மாட்டேன்றாரு. இதில் ஏன் இந்த அளவுக்கு அரசியல் பண்ணுறாங்க அப்படின்றது ஏழை தொழிலாளிகளால் புரிஞ்சிக்க முடியல. அதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இன்றைக்கி இருக்குது.
அரசு தரப்பில் பல்வேறு அதிகாரிகளை வந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, அமைச்சர் அவர்களையும் சந்திச்சிருப்பீங்க. அவங்க தரப்பில் வந்து உங்களுக்கு என்ன உறுதிமொழி கொடுக்குது? நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து சொன்னீங்க, 2013 வந்து ஆட்டோ கட்டணத்தை வந்து மாற்றி அமைச்சாங்க செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது. அது மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. ஏன்னா ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது வந்து கடுமையான குற்றச்சாட்டுகள், எந்த ஒரு குறிப்பிட்ட விலை நிர்ணயமே இல்லை, அவங்க இஷ்டத்துக்கு வந்து அந்த ஃபேரை வாங்குறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு இருந்தது. தற்பொழுது வந்து உங்களுக்கு வந்து சம்பளமாகட்டும், விலைவாசி ஆகட்டும், இப்போ ஆட்டோ ஓட்டினா இப்போ ஸ்பேராக இருக்கட்டும், சர்வீஸ் ஓட்டுனா அந்த சர்வீஸ் ஆகட்டும், எல்லா விலையும் ஏறி இருக்குது. அதை ஏன் குறைந்தபட்சம் திமுக அரசு வந்து புரிஞ்சிக்க மாட்டிருக்கு? ஆட்டோ ஓட்டுநர்களின் கோரிக்கையை வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது.
ஏற்கனவே இருந்த இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்துறை ஆணையர்கள் நம்ம 2016லேருந்து இந்த விஷயத்தை நாங்கள் வலியுறுத்துகிறோம். 2013 கட்டணத்தை உயர்த்துறாங்க. அப்பயே பல தொழிற்சங்கங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கட்டணம் பத்தலன்ற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. நாங்கள் ஒரு 3 ஆண்டுகளுக்கு பின்பு 2016லேருந்தே அப்போது இருந்த போக்குவரத்துறை ஆணையர் தயானந்தா கட்டாரியா அவர்கள் இருக்கும் போதிலிருந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த கோரிக்கைகளை முன் வச்சு எங்கள் சங்கமும் கூட்டமைப்பு சங்கங்களும் பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்துகிறோம்.
ஒரு லாங் பேக் 2021 தான் அந்த கோரிக்கைகள் போக்குவரத்து துறையை ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, உயர்நீதிமன்றமும் சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி கட்டணத்தை நிர்ணயம் பண்ணி அரசுக்கு அனுப்புகிறாங்க. போக்குவரத்து துறை ஆணையரகத்திலேருந்து அரசுக்கு கட்டணத்தை அனுப்பிட்டாங்க. எங்களுடைய கேள்வியும் இன்றைக்கு முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை நோக்கி, இது குறித்து உங்கள்கிட்ட மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் உங்கள்கிட்ட கொண்டு வந்தாரா கவனத்துக்கு? ஏன்னா இன்றைக்கி அவருக்கு பல்வேறு வகையில் முகநூல் வாயிலாகவும் மின்னஞ்சல் வாயிலாகவும் கடிதங்கள் வாயிலாகவும் நாங்கள் இன்றைக்கி முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கடிதங்கள் அனுப்பியிருக்கோம். முதலமைச்சர் வந்து தூத்துக்குடி போகும்போது எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நேரில் கோரிக்கை மனுவை கொடுத்துருக்கோம். அதுக்கு பதில் மனுலாம் அனுப்பியிருக்கிறாங்க. என்ன பதில் வரும்னா, 2021 நவம்பர்லேருந்து எங்களுக்கு பதில் வருது. இது வரைக்கும் ரிட்டர்ன்லேயே வந்திருக்கு எழுத்துப்பூர்வமாகவே. ஆட்டோ மீட்டர் கட்டணம் நிர்ணயம் சம்பந்தமாக அரசு பரிசீலனையில் உள்ளது. இந்த ஒரு பதிலை டைப் பண்ணி வச்சுக்கிட்டு யாரெல்லாம் இந்த பெட்டிஷன் போடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஃப்ரம் அட்ரஸை மட்டும் மாற்றி மாற்றி ரிப்ளை பண்ணுறதை தான் வேலையாக வச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர, ஒரு அதிகாரி கூட இவ்வளோ பெட்டிஷன் வருது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்றத கொஞ்சம் கூட சீரியஸாக பார்க்குறதே இல்லை.
சார், இப்போ இன்னொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னா, இப்போ ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து நீங்கள் அந்த குறைஞ்சபட்ச கட்டணம் 2013 வந்து விதிக்கப்பட்டதில் இப்போ வந்து எல்லா ஆட்டோ ஓட்டுநர்களும் அதை கடைபிடிக்கிறாங்கன்னா இல்லை. சில தற்போது நிலவரப்படி இப்போ மார்க்கெட் சந்தை அப்போ அந்த அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும், சில ஃபேரு எல்லாம் கட்டுப்படி ஆகாது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்காங்க. அதை வந்து பயன்படுத்தி கொண்டு யாரும் வந்து இப்போ வந்து ஃபாலோ பண்ணுறதும் இல்லை. ஃபாலோ பண்ணுறோன்னா லைக் அந்த ஆட்டோ ஓட்டுநர் எவ்வளோ அமௌண்ட் வாங்குறாரு, கரெக்டாக வாங்குறாரா, 2013 அரசு கொடுக்கப்பட்ட அந்த விலையின்படி தான் வந்து அமௌண்ட்டை வாங்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்படி இருக்கும்போது அதை வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் இல்லை டாக்ஸி ஓட்டுநர்கள் வந்து சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மீட்டருக்கு மேலே வாங்குறது. அதே போல் இப்போ நான் ஓலா ஊபர்லேயும் புக் பண்ணாலும் விலை வந்து அதிகமாக வச்சு வாங்குறது. அதே போல் இரவில் வந்து கட்டணம் வந்து ரொம்ப அதிகமாக வாங்குறது. இந்த மாதிரி வந்து பல குற்றச்சாட்டுகள் ஆட்டோ ஓட்டுநர்கள் மேலே இருக்கா, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அரசுக்கு பொதுமக்கள் மீது அக்கறை இல்லைன்னும் போது ஆட்டோ ஓட்டுநர்கள் சாமானிய தொழிலாளி என்ன பண்ணுவான்? நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். எல்லா குறைகளையும் சாமானிய தொழிலாளி மேலே சொல்ல முடியாது. அரசு இதுக்கு ஏதாவது நிதி ஒதுக்க வேண்டியிருக்கா நாங்கள் கேட்குறோம். பல கோடி ரூபா நீங்கள் நிதி ஒதுக்கணுமா, இல்லை பல லட்ச ரூபா நிதி ஒதுக்கி இதை ஆய்வு பண்ணி ஏதாவது பண்ணணுமா? இல்லை. ஒரு பேப்பரில் ஜிஓவை ரிவைஸ் பண்ணி ஏற்கனவே ஒரு கூட்டங்கள் நடத்தியிருக்கிறீங்க, எல்லா விஷயங்களையும் முடிச்சிருக்கிறீங்க. இந்த கூட்டம் நடத்தின டீ காஃபி செலவை தவிர உங்களுக்கு இந்த ஆட்டோ ஜீவோ மாற்றுறதுல ஏதாவது ஆக போதா? அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் ஜீவோவை மாற்றி போட்டிங்கன்னா இன்றைக்கி நாங்கள் சொல்கிறோம், கிட்டத்தட்ட 5 லட்சம் முதல் ஒரு நாளைக்கு 6 லட்சம் வரைக்கும் ஆட்டோ கால் டாக்ஸி பயணங்கள் சென்னையில் நடக்குது. அப்படி இருக்கும்போது 5 லட்சம் பயணிகளுடைய பிரச்சனையாக இதை பார்க்கணும். ஒரு நாளைக்கு 5 லட்சம் பயணிகளுடைய பிரச்சனையாக பார்த்து அரசு என்ன பண்ணணும், சிவியராக மாற்றி அமைக்கணும். அதுக்கு தான் நாங்கள் ஒரு முயற்சி எடுத்தோம். எல்லாரும் ஒரே கட்டணத்தை வாங்குவோம், 50 ரூபா 18 ரூபா வசூலிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
ஆனால் உடனடியாக போக்குவரத்து துறையிலிருந்து கூடுதல் கட்டணம் வாங்கினால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அடிக்கடி நம்ம முதலமைச்சர் சொல்கிற மாதிரி இரும்பு கரம்ன்ற ஒரு காமெடி நடவடிக்கையாக தான் நாங்கள் அதை பார்த்தோம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த ola uber நிறுவனங்கள்லாம் இஷ்டத்துக்கு ஒரு ரேட் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது 12 ரூபா ரேட்லேயும் வராது, நாங்கள் சொன்ன 18 ரூபா ரேட்லேயும் வராது. ஒன்று 12 ரூபாய் கீழே போயிடுவோம், இல்லைனா 22 ரூபா 23 ரூபான்னு தாறுமாறாக ரேட்டை போட்டுருவாங்க. அப்போ இந்த பிரச்சனை இருக்கும்போது நாங்கள் 50 18ன்றோம். உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, போக்குவரத்து துறையிலேருந்து கூடுதல் கட்டணம் வசூலித்தால் பொதுமக்கள் ஆர்டிஓக்கு நீங்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஆட்டோ நிப்பாட்டி வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு ஒரு பேப்பர் பேனா எடுத்துகிட்டு போய் எழுதி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு எல்லாத்தையும் அப்படியே விசாரித்து உடனே தள்ளிடுவோன்ற மாதிரி டோல் ஃப்ரீ இருக்கும்போதே ஒழுங்காக நடவடிக்கை எடுத்ததில்லை. நாங்களும் பயணிகளுடைய நிலையிலேருந்து தான் பார்க்குறோம். குழப்பி விட்டுட்டாங்க. இன்றைக்கி அதையும் எந்த ஓட்டுநர்களும் பெரும்பாலும் அரசு இப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்ற ஒரு பயத்தில் பண்ண முடியலை. அப்போ ஆளுக்கு ஒரு கட்டணம் தான் கேட்பாங்க. என்ன பண்ணுறது? இன்றைக்கி எங்களால் 12 ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்டணும் அப்படின்னா கிலோமீட்டருக்கு அந்த வாகனத்தையே பராமரிக்க முடியாது. இன்றைக்கி எத்தனை ஆட்டோ ஓட்டுநர்கள் கந்து வட்டி கடன்காரர்கள்ட்ட சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இன்றைக்கி தொழிலை முழுமையாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் கைப்பற்றிட்டாங்க. அப்படி கைப்பற்றிட்டு இருக்கும்போது அவங்கள்ட்ட ஓட்ட வேண்டிய கட்டாயம். இப்போ அவங்கள்ட்ட தான் நாங்கள் வாகனங்கள் ஓட்டுறோன்னும் போது ஒரு முறை இல்லை. இங்கேயே முறை இல்லைன்னும் போது எங்களை சொன்னாங்களே எங்கள் அதிகாரிகள்ட்ட நாங்கள் அதான் அடுத்த நாளே கேட்டோம். பத்திரிகை செய்திகள்லாம் கொடுத்துருந்தோம். நாங்கள் 50 18 போது நடவடிக்கை எடுத்தீங்க. uber நிறுவனம் எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்புது, ஆட்டோவுக்கு குறைந்தபட்ச கட்டணம் 60 ரூபா நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருக்கோம்னு. என்னைக்காவது போக்குவரத்து துறையிலேருந்து ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்குமா? uber நிறுவனம் 60 ரூபாய் கட்டணம் நிர்ணயம் செய்வது தவறு அப்படின்னு வந்திருக்குமா? கார்ப்பரேட் நிறுவனங்கள்னா அமைதியாக இருக்கிறது. சாமானிய தொழிலாளி அப்படின்னா உன் மேலே நடவடிக்கை எடுப்பேன், உன்னை பிடிச்சி உள்ளே போட்டுருவேன் அப்படின்னு எத்தனை புகார்கள் இந்த ola uber நிறுவனங்களுக்கு எதிராக தமிழக போக்குவரத்து துறையில் வந்திருக்கு, பொதுமக்கள்கிட்ட வந்திருக்கு, தொழிலாளர்கள்ட்ட இருந்து வந்திருக்கு. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? ஒரு சோகாஸ் நோட்டீஸ் அடித்து அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரிச்சிருப்பீங்களா? இது கூட பண்ணது கிடையாது போக்குவரத்துறை. இது போன்ற மெத்தன போக்கில் தான் தொடர்ந்து அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதே நிலை தொடருமானால் மிகப்பெரிய அளவில் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்கு வாய்ப்பளிக்கும். வரக்கூடிய 2026 தேர்தலை திமுகவும் அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் முதலமைச்சரும் கவனத்தில் வச்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு 25 லட்சம் ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர் குடும்பங்களின் மிக முக்கியமான கோரிக்கை. இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, எங்களுக்கு அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை, இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்பினர் போராட்டம் பண்ணாலும் ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர்கள் நீங்கள் கொடுத்த இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை, அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு யாரும் களத்துக்கு இறங்கலை. ஆனால் எல்லா தொழிலாளியும் டிசம்பர் 10ஆம் தேதி 3000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நம்ம கலைஞர் ஆர்ச்சிக்கிட்ட போராட்டம் நடத்துகிறாங்க சைதாப்பேட்டையில். நடத்தி அன்றைக்கு நைட்டு இரவு வரைக்கும் மண்டபத்துலேருந்து கலையாமல் இருந்து பெரிய இஷ்யூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அன்றைக்கி நைட் எல்லா ஓட்டுநர்களையும் அதில் நம்மளும் இருந்தோம் சமாதானப்படி கலந்தாங்க. அன்றைக்கு இரவே 3 பேர் கைது செய்யப்படுறாங்க. நடு ராத்திரியில் 3 ஆட்டோ ஓட்டுநர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறாங்க. அன்னைக்கே இவங்க 3 பேர் மேலே வழக்கு போட்டிருக்கோம். அன்றைக்கே காவல்துறை சொன்னால் அங்கேயே நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிருப்போம்.
எங்கள் சங்கத்தினுடைய தலைவர் சுடர்வேந்தன், உரிமைக்காரங்கள் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் வெற்றிவேல் ஆகியோர் மீது இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு இருக்குது. இதை மாதிரியான நடவடிக்கைகளை முன்னெடுக்குது. நாங்கள் எதை கேட்டு களத்துக்கு வந்திருக்கோம்? ஆட்டோ மீட்டர் கட்டணம். நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் பக்கம் கூட நாங்கள் போகல. அப்போ அடிப்படை தேவையை ஒரு தொழிலாளி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இதை கொடுக்கணும். இந்த ola uber நிறுவனங்களை முறைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை இருக்குது. அக்ரிகேட்டர் மத்திய அரசு மேலே 1008 குறை சொல்லக்கூடிய நீங்கள் மத்திய அரசு அக்ரிகேட்டர் சட்டத்தை நிறைவேற்றுங்க 6 மாதத்துக்குள்ள அப்படின்றத சொல்கிறாங்க. இது வரைக்கும் எந்த அக்ரிகேட்டர் நிறுவனத்தை முறைப்படுத்துவதற்கு நீங்கள் சட்டம் இயற்றி வச்சிருக்கீங்க? இதையும் போக்குவரத்துறை ஆணையர் அதிகாரிகள் அவங்க பணியை முடித்து மேலே அனுப்பிட்டாங்க அரசுக்கு. அரசு ஜிஓ போடணும், அதையும் செய்யலை. இதை தாண்டி சொந்த பயன்பாட்டு வாகனங்கள் தேர்தலுக்கே பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க பாட்டுக்கு டெண்டர் கொடுத்துட்டாங்க. அந்தந்த மாவட்டங்கள் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய சங்கங்களை அழைத்து தேர்தலுக்கு எப்பயுமே சங்கங்களை அழைத்து வாகனங்களை எடுத்து பயன்படுத்துவாங்க. அதை விட்டுட்டு இந்த தடவை டெண்டர் கொடுத்துட்டாங்க அவன் கொள்ளடிக்கிறதுக்கு. அத்தனை பேரும் ஓன் போர்டு வண்டியை போட்டு ஓட்டுறான், மஞ்சள் நிற வாகன போர்டுகளை விட்டுட்டு. ஏன்னா அதை தான் வாடகைக்கு பயன்படுத்தணும். இப்போ தமிழகம் முழுவதும் அந்த பிரச்சனை பெரியசா எதிரொலிச்சிச்சு. நாங்கள் பல்வேறு நடவடிக்கைகள், தொழிற்சங்கங்களுடைய நடவடிக்கைகளுக்கு பின்பு, போராட்ட களங்களுக்கு இறங்குவதற்கு பின்பு அப்படின்னா அதை ஒரு கடிதமாக எங்களுக்கெல்லாம் கொடுத்து வாபஸ் வாங்கி எங்கெல்லாம் வண்டி தேவைப்பட்டுச்சோ நாங்கள் கொடுத்தோம். கடந்த 2024 MP எலெக்ஷனுக்கு கிட்டத்தட்ட அத்தனை தொகுதிக்கும் கொடுத்தோம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியான நடவடிக்கைகளை எப்பயுமே பண்ணுறது, மேக்ஸி கேப் வாகனங்களுக்கு ஆயுட்கால வரின்னாங்க. எல்லாத்துக்கும் குவார்டர் டேக்ஸ் தான் கட்டுவாங்க, 3 மாதத்துக்கு ஒரு தடவை டேக்ஸ். ஆயுட்கால வரின்னு மாற்றி என்ன பண்ணிட்டாங்க, இஷ்டத்துக்கு வசூல் பண்ணிட்டாங்க. Tamil Nadu டில் எதையுமே ஒரு முன்னெச்சரிக்கையாக யோசித்து செய்கிறதில்ல. இந்த போக்குவரத்து துறை என்பது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாநில அரசுலையும் இல்லாமல் மத்திய அரசுலையும் இல்லாமல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. எந்த விஷயத்தையும் முன்னெச்சரிக்கையாக கவனித்து செய்யணும், செய்யாமல் பண்ணிட்டாங்க. மத்திய அரசு மேக்ஸி கேப்னு ஒரு கேட்டகரியே இல்லைன்றாங்க. இப்போ செஞ்சிருக்கக்கூடிய 64 அமெண்ட்மெண்ட்டில் மேக்ஸி கேப்னு ஒரு கேட்டகரி இல்லைன்றான். மேக்ஸி கேப் கேட்டகரி இல்லைன்னா இவங்க ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்க, லைஃப் டேக்ஸ் வசூல் பண்ணிட்டாங்க. லட்சக்கணக்குகளில் வருஷத்துக்கே ஒரு 12,000 ரூபா கட்டணம் வாங்கிட்டா 4 லட்சம் 5 லட்சம்னு பிடிங்கிட்டாங்க. கேட்டகரியே இல்லைன்னா இப்போ மறுபடியும் மத்திய அரசு அந்த கேட்டகரி இல்லைன்னா நீ மறுபடியும் என்ன பண்ணணும், இங்கே குவார்டர் டேக்ஸ் வாங்கணும். இப்போ எதை பேஸ் பண்ணி வாங்குவீங்க? இந்த மாதிரியான குளறுபடியான நடவடிக்கைகள், இந்த மாதிரி தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள் தமிழகத்தில் இருக்குது. இந்த பிரச்சனைகளில் நாங்கள் பிரதானமாக பேசுகிறது ஆட்டோமீட்டர் கட்டணத்தை முதல்ல மாற்றி அமைங்க, ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுங்க அடுத்து அப்படின்னு கேட்குறோம். எதையுமே அமைச்சர் கவனத்தில் வாங்காமல் போக்குவரத்துறை அமைச்சர் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பேருக்குன்னு 4 பஸ்ஸில் ஏறி இறங்குறது. எல்லா அமைச்சர் எப்படி செயல்பட்டாங்களோ அதே மாதிரி இவரும் போக்குவரத்துறைனா பஸ் பஸ்ஸாக ஏறி இறங்க வேண்டியது. அதை விட்டால் என்ன பண்ணுறதுனா இன்றைக்கி அடுத்து ஆட்சி அமைஞ்சால் நம்ம பொறுப்பை பிடிக்கணும், நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு முக்கியமான பொறுப்புகள் அமைச்சராகணும்னு சொல்லி முக்கிய தலைவர்கள் ஏதாவது பேசின விஷயங்களை திமுக அரசுக்கு ஆதரவாக அவங்க கட்சி சார்ந்து என்ன பண்ணுறது, அவங்கள எதிர்க்கிற மாதிரி பேட்டி கொடுக்கறது, அரசியல் செஞ்சுக்கிட்டு இன்றைக்கி சுற்றிக்கிட்டு தெரிகிறார். அடுத்து மறுபடியும் அமைச்சர் ஆகணுன்றது துறை சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்குது. அதை அமைச்சர் கவனிக்கலை அப்படின்னா மிகப்பெரிய அளவில் இந்த 2026 தேர்தல் நேரத்தில் தொழிலாளர்களுடைய எதிர்ப்பை இவங்க சந்திக்க வேண்டியிருக்கும்ன்றது எங்களுடைய கருத்து.
அப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்னென்னா, இப்போ வந்து ola, uber போன்ற நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி வசூலிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
ஆட்டோ ஓட்டுநர்களும் இந்த மாதிரி வந்து கண்மூடித்தனமாக அவங்களுக்கு விருப்பப்பட்டது. இப்போ வந்து எனக்கு ஒரு அர்ஜென்ட்டுன்னு போகிறேன், அவசரம், ஒரு ஆட்டோ ஓட்டுநரிடம் போய் கேட்குறேன், அவர் சொல்கிறது தான் ரேட்டு, ஏன்னா நான் போயே ஆகணும். இந்த மாதிரி நேரத்தில் கேரளாவில் வந்து ஒரு ஆப் வந்து அந்த அரசே வந்து விட்டது. அந்த மாதிரியான ஒரு ஆப் இங்கே இருக்கா? அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும்?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு செயலியை துவங்குங்கள் என்று தான் நாங்கள் சொல்கிறோம். அரசு ஒரு செயலியை ஏற்று நடத்தணும். அதுக்கான பதிலும் இதே தான். நான் சொன்ன மாதிரி நாங்கள் கேள்வி கேட்போம் அரசாங்கத்திலேருந்து. அரசு ஏற்கனவே நாங்கள் முதலமைச்சரை சந்திக்கும் போது கிக் தொழிலாளர் நலவாரியம் அமைச்சாங்க. அதுக்காக நன்றி சொல்கிறதுக்கு நாங்களாம் போயிருந்தோம். அப்போ வந்து தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் CV Ganesan அவர்கள் வந்து இந்த விஷயமா நாங்கள் கோரிக்கை வச்சுருந்தோம். அப்போ முதலமைச்சர்கிட்டயே கேட்கும்போது இது வந்து ஏற்கனவே பரிசீலனையில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதுக்கு நடுவில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த செயலியை துவங்குவதற்காக போக்குவரத்துறை ஆணையராக இருந்த நம்ம சண்முக சுந்தரம் IAS அவர்கள் முயற்சிகளை முன்னெடுத்தாங்க. நம்ம உள்துறை செயலாளராக இருந்த அமுதா IAS மேடமும் முயற்சிகளை எடுத்தாங்க. ஆனால் அது என்ன ஆகி போச்சுன்னா, இந்த துறையில் அதிகாரிகள் மாறும்போது பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்குது. டேட்டோ அப்படின்ற ஒரு பெயரில் தமிழக அரசும் ஒரு தனியார் நிறுவனத்தோடு இணைந்து ஒரு செயலியை உருவாக்குவது ரொம்ப அருமையான திட்டம். நாங்கள் என்ன சொன்னோம்னா, தனியார் நிறுவனத்தோடு இணைஞ்சு செயல்பட வேணாம், அரசு கிட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் நலவாரியத்திலேயே கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய்க்கு மேலே எங்கே ஃபண்ட் இருக்குது, அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி அந்த செயலி திட்டத்தை துவங்குங்க. அதில் வரக்கூடிய ஒரு 5% அல்லது வந்து குறைந்தபட்ச கமிஷனை என்ன பண்ணுங்க, போர்டில் மறுபடியும் எடுத்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதை அரசு கேட்கல. அதை கிடப்பில் போடப்பட்டு இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனம் அதற்காக செயலியை துவங்கினவங்க இன்றைக்கி டாக்ஸினா அப்படின்னு தனிப்பட்ட முறையிலேயே, ஏன்னா ஒரு நிறுவனம் அரசாங்கத்தில் டாட்டன் இது TN start அப்பில் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ப்ரொபோசல் கொடுக்குறாங்க. நீங்கள் செய்யலைன்னும் போது அடுத்து அவங்களால அதை செய்யணும் அப்படின்றனால எங்களுடைய பேராதரவோடு இன்றைக்கு டாக்ஸினான்ற நிறுவனம் தமிழகம் முழுவதும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த நிறுவனத்தில் ஓட்டுநர்கள் எல்லாருமே நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம்.
இப்போ டாக்ஸினான ஒரு ஆப் சொன்னீங்கல்ல, அது வந்து அதில் இருக்கிற பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
முதல்ல மிக முக்கியமான விஷயம் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அந்த மற்ற கார்ப்பரேட் கம்பெனிகளில் பேசுகிறதுக்கு நாங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கே யாருமே இல்லை. சரியாக தப்பாவாதுன்னு கேட்கணும்ல. நீ சொன்னால் எங்களை வந்து பார்ட்னர் அப்படின்வாங்க.
ஆமாம்.
ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆஃபீஸில் எம்ப்ளாயி யார், மேனேஜர் வரைக்கும் இருப்பார். என்ன நீ பார்ட்னர் தானே சொல்கிற, பார்ட்னரை உள்ளே விடுறதுக்கு எங்கேயாவது செக்யூரிட்டி வெளியே நின்று மடக்குவானா? அங்கே நடக்கும் எங்களுக்கு மற்ற நிறுவனங்கள். அங்கே இங்கே அப்படி இல்லை. இவங்க வரும்போதே எங்களை அழைத்து உங்களுக்கு என்ன பிரச்சனைலாம் கேட்டாங்க. அதில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லும்போது எங்களுடைய விலையை நாங்கள் நிர்ணயம் செய்ய முடியல. இன்றைக்கி 10 லட்ச ரூபா கார் வாங்கியிருக்கோம், 3 லட்ச ரூபாய்க்கு ஆட்டோ வாங்கியிருக்கோம் அப்படின்னா எங்களுடைய பொருள், எங்களுடைய எரிபொருள் நாங்கள் இயக்குறோம். இப்போ ஒரு செயலியை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தானே பே பண்ணுவீங்க. நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம், எத்தனையோ டிவி சேனல்ஸ் அல்லது என்ன பண்ணுறோம், ஒரு மியூசிக் கேட்கக்கூடிய ஆப்புக்கு சப்ஸ்கிரிப்ஷன் அந்த மாதிரி தான் பே பண்ண விருப்பப்படுறோன்னு உடனடியாக டாக்ஸி நான் என்ன பண்ணாங்கன்னா, எங்களோட ஒரு ஒப்பந்தம், புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஏற்பாடு பண்ணி உங்கள் வாகனத்துக்கு நீங்களே கட்டணத்தை நிர்ணயம் பண்ணலாம். ஓட்டுநர்களுடைய பாதுகாப்பு, மிக முக்கியமானது. அதனால் அவங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் ஆக்சிடென்டல் பாலிசி. இதையெல்லாம் யார் முன்னாடி செஞ்சாங்கன்னா சும்மா சாதாரணமாக செஞ்சுட்டு போகல. இந்த ஒப்பந்தங்களை எல்லாம் நம்மளுடைய மக்களவை உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவருடைய முன்னிலையில் எங்களை செஞ்சாங்க. அந்த விஷயம் எங்களுக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருந்துச்சு. இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்தில் வாகனங்களை இயக்கிக்கிட்டு இருக்கோம். சரியான கட்டணம், பொதுமக்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் சரியான கட்டணம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச சப்ஸ்கிரிப்ஷன், ஒரு நாளைக்கு ஆட்டோ ஓட்டினா ஒரு 35 ரூபா தான், கால் டாக்ஸி ஓட்டினா ஒரு 75 ரூபா தான். இதை பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம yatri அப்படின்னு சொல்லிட்டு நிறுவனம், அவங்களும் அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆட்டோக்கு 25 ரூபா, கால் டாக்ஸிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 45 ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. அவங்களும் எங்களுக்கு அதை தொடர்ந்து ஒப்பந்தங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. மிக சிறப்பான முறையில் நம்ம TEXI and நம்ம yatri நிறுவனத்தில் இன்றைக்கு பொதுமக்களுக்கு சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் எங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, நாங்கள் வந்து ஒரு 200 ரூபா வாடிக்கையாளர் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற நிறுவனங்களில் 25% வரைக்கும் 50 ரூபா வரைக்கும் அவங்க எடுத்துக்குவாங்க. இங்கே அப்படி கிடையாது. அந்த 200 ரூபா எங்கள் பாக்கெட்டுக்கு முழுசாக வரும். நாங்கள் 2000 ரூபா ஓட்டினாலும் எங்கள் பாக்கெட்டுக்கு முழுசாக வரும். அதனால் ஓட்டுநர்கள் இந்த கூட கேட்குறது அல்லது அவங்க வருத்தப்படுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே இருக்காது. ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இப்போ இந்த சேஃப்டியை பற்றி சொன்னனால ஒன்றே ஒன்று சொல்கிறேன். முகமது ஷமீர் அப்படின்னு சொல்லி 4 வருஷம் ஊபரில் வண்டி ஓட்டியிருக்காரு. எத்தனை வருஷம்? 4 வருஷம். அவர் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் கேடரில் இருக்கக்கூடிய ஒரு டிரைவர். அப்போ எப்படி சர்வீஸ் பண்ணியிருப்பார்? 12:30க்கு ஒரு வாடிக்கையாளர் ஊபரில் இறக்கி விட்றாரு. அவங்களும் எங்களுக்கு 5 லட்சம் உங்களுக்கு விபத்து காப்பீடு பண்ணுறோம் அப்படின்றாங்க. 12:35க்கு காரை விட்டு கீழே இறங்கி நிற்கிறாரு. லாரி இப்போ சைடில் போன லாரி தட்டி அங்கேயே ஸ்பாட் அவுட். 12:35க்கு மரணம். அந்த குடும்பத்தை ஒரு வருஷமாக அலைய விட்டு உங்களுக்கு கிளைம் கிடையாது. இப்படி ஒரு வேடிக்கையான ஒரு இதை விஷயத்தை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு உயிர் விஷயத்தில் ஏன் கிளைம் கிடையாதுன்னா, அவர் காரை விட்டு இறங்கி நின்றார். காருக்குள்ளே இருந்தால் தான் நான் கிளைம் கொடுப்பேன், காருக்குள்ளே இருந்தால் தான் எங்களுக்கு டிரைவர் ஆக்சிடென்ட் பாலிசி இருக்குமே, கவர் இருக்குமே, பிஏ இருக்குமே, நாங்கள் அதில் கவர் பண்ணிட்டு போயிடுவோமே. எவ்வளோ கொடுமையான விஷயம். 4 வருஷம் உழைச்சவனுக்கு. ஆனால் இதே இது எங்களுக்கு TEXI நம்ம யாத்திரிலாம் 5 லட்ச ரூபா policy, accidental policy, any accidental. அந்த ஓட்டுநர் வந்து அந்த பாலிசி கவருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எந்த ஆக்சிடென்ட், அதாவது ரோடு ஆக்சிடெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது ஒரு எலக்ட்ரிக்கல் ஆக்சிடென்ட் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பாதுகாப்பை கொடுக்குறாங்க. அதனால் அதில் நாங்கள் அதை தாண்டி நிறையா நல்ல விஷயங்களையும் அவங்க
இல்லை, ஓட்டுநர்களின் மத்தியில் இந்த ஆப்புகளுக்கான வரவேற்பு எப்படி இருக்குது?
மிக மகிழ்ச்சியான முறையில் வரவேற்பு இருக்குது, பேராதரவு இருக்குது.
மக்கள் மத்தியில் அந்த ஆப்பை பற்றி அவேர்னஸ் இருக்கா?
இருக்குது. நிறைய மக்கள் டவுன்லோட்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து TEXI நம்ம yatri டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 1ஆம் தேதி நாங்கள் சொல்லியிருந்தோம்ல, இந்த பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதில் ஒரு நாங்கள் இந்த 1ஆம் தேதியிலேருந்து இந்த ஆப்பை மட்டும் தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்னதில் இன்றைக்கி 5ஆம் தேதி இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சவாரிகளை நாங்கள் அதில் 2 நிறுவனத்திலையும் இணைந்து முடிச்சிருக்கிறோம். சிறப்பான முறையில் அந்த விஷயத்தை நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இல்லைன்னா அவ்வளோ மக்கள் வரமாட்டாங்கல்ல. அவ்வளோ சிறப்பான முறையில் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, TEXI மற்றும் நம்ம yatri வந்து மிக சிறப்பான ஒரு சர்வீஸை வந்து ஓட்டுநர்களுக்கும் தராங்க, அதே போல் மக்களுக்கும் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை பற்றி அவேர்னஸ் வந்து மிக குறைவாக இருக்குது ஓட்டுநர்கள் மத்தியும் மக்கள் மத்தியிலும்.
உங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்? இதை வந்து எல்லா ஓட்டுநர்களுக்கும், ஏன்னா நீங்கள் வந்து அந்த ஓட்டுநர்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர், அப்படி இருக்கும்போது எல்லா ஓட்டுநர்களுக்கும் எப்படி கொண்டு போக போகிறீங்க?
மிக முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை, இந்த பிப்ரவரி 9ஆம் தேதி 10ஆம் தேதி இந்த 2 தினங்கள்லையும் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ola, uber, Rapido உட்பட அனைத்து நிறுவனங்களையுமே, ரெட்டெக்ஸ் எல்லா ஆப்பையுமே நாங்கள் ஆஃப் பண்ணுறோம். எங்களுக்கு யாருமே எதிரி கிடையாது. நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். ola, uber, Rapido, ரெட்டெக்ஸ் எல்லார்ட்டையுமே நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, வாங்க ஓட்டுநர்களை கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு என்ன தேவைன்றதை கேளுங்க. இந்த நிறுவனங்களை மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் வாங்குங்க, யாரும் அதிகமான கமிஷன் வாங்காதீங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, எங்களுடைய தேவைகள் என்ன, குறைந்தபட்ச கட்டணம் என்ன இருக்கணும், பொதுமக்களுக்கும் ஏற்புடையதாக இருக்கணும் அப்படின்றத உட்கார வச்சு பேசுங்க அப்படின்றத கேட்குறோம். இதை வலியுறுத்தி வருகின்ற நாங்கள் சொன்ன மாதிரி பிப்ரவரி 9, 10 இந்த ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு அனைத்து ஓட்டுநர் கூட்டமைப்பு சங்கத்தின் சார்பாக முடிவெடுத்திருக்கிறோம். டாக்ஸினா அண்ட் நம்ம யாத்திரையை மட்டும்தான் நாங்கள் முழுமையாக இயக்க போகிறோம். அந்த முழுமையாக இயக்கிறதுனால ஓட்டுநர்கள் எல்லாரும் இதில் மட்டும் தான் ட்ரிப் எடுப்பாங்க. வாடிக்கையாளர்களுக்கு இதிலிருந்து தான் வந்து பயணங்களை சவாரி செய்ய முடியும். அப்போ வந்து ஓட்டுநர்கள் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. அதே போல் ஓட்டுநர்களோடு பயணம் செய்யும் போது அந்த பயணம் வாடிக்கையாளர்களுக்கு எவ்வளோ இனிமையாக இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் மற்ற நிறுவனங்களை ஓட்டும் போது ஒரு ட்ரிப்பை முடிச்சு அடுத்த ட்ரிப் எடுக்கணும், ஐயோ இன்றைக்கி இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்ற டென்ஷன் இருக்கும். எங்களுக்கு இங்கே அந்த டென்ஷனே கிடையாது. டாக்ஸினாலையும் நம்ம யாத்திரையிலையும் வரக்கூடிய வாடிக்கையாளர்களை ஒரு இன்முகத்தோடு வர வச்சு எங்களுக்கு சரியான கட்டணம் கிடைக்குது, கமிஷன் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறனால மிக சிறப்பான முறையில் அந்த சேவைகளை செய்வதற்கு முடிவுகளை எடுத்திருக்கிறோம். வருகின்ற இந்த 9, 10 தேதிகளில் மிக சிறப்பான ஒரு எதிரொலியை நீங்கள் வந்து எங்கள்கிட்ட இருந்து பார்ப்பீங்க. வாடிக்கையாளர்களுக்கும் சிறப்பான சேவைகளை வழங்குவோம்.
சரிங்க சார், உங்களுடைய நோக்கங்களும் எண்ணங்களும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்கள் கருத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, thank you.